News from across Sri Lanka and around the world, live from the News First Center in Colombo. Good evening and welcome to the news at 10.
அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது மக்களுக்கு முதலிடம் அளிக்கும் நியூஸ் ஃபர்ஸ்டின் இரவு 10 மணி பிரதான செய்திகளுடன். செய்திகளுக்காக நான் அனிஸ்டா விமல்ராஜ். விரிவான செய்திகளுக்கு முன்னதாக தலைப்புச் செய்திகள்.
இரட்டை பிரஜா உரிமையுள்ள மேலும் 10 பாராளுமன்ற உறுப்பினர்கள் பாராளுமன்றத்தில் உள்ளனர். உடனடியாக நடவடிக்கை எடுக்குமாறு ஓமல்பே சோபித தேரர் கருத்து. ஐக்கிய மக்கள் சக்தி சட்டபூர்வ பிரச்சினையை எதிர்கொண்டுள்ளதாக டயனாவின் கணவர் சவால். எவ்வித பிரச்சினையும் இல்லை, ஐக்கிய மக்கள் சக்தி சட்டபூர்வமானது, மத்தும பண்டார பதில். முஜிபுர் ரஹ்மான் மீண்டும் பாராளுமன்ற உறுப்பினராக சத்திய பிரமாணம். பொது தேர்தலா ஜனாதிபதி தேர்தலா? ஜனாதிபதியின் தீர்மானம். மொட்டு கட்சிக்கு அறிவிக்கப்படும் திகதி தொடர்பில் பசில் கருத்து.
இனி விரிவான செய்திகள். கல்வி பொதுதராதர சாதாரணதர பரீட்சை வினாத்தாள் வெளியானதாக கூறப்படும் சம்பவம் குறித்து இலங்கை ஆசிரியர் சங்கத்தின் பிரதம செயலாளர் ஜோசப் ஸ்டாலின் இன்று நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் கருத்து வெளியிட்டார்.
காப்பாவது சாதாரணதர பரீட்சையில் நேற்று நடந்த இங்கிலீஷ் வினாத்தாள் சம்பந்தமாக எடுத்துக்கொண்டால் நேற்று ஒரு பக்கத்தால் கொட்டேனாவிலையும் மறுபக்கத்தால் அசலக்கையிலையும் இந்த வினாத்தாள்கள் வெளிவந்திருக்குது. இலங்கையை எடுத்துக்கொண்டால் இலங்கையில் முக்கியமானது வந்து பரீட்சை பேஸ் பண்ணி தான் எல்லா இங்கே கல்வியே நடக்கும். அப்ப அந்த பரீட்சை சம்பந்தமாக அவதானம் அவசியமான ஒரு செயல்பாடு. இது சம்பந்தமாக முறையான விசாரணை செய்யணும். நடந்த பரீட்சைகள், நடந்த சம்பவங்கள், பரீட்சை திணைக்களத்தில் நடந்த சம்பவங்கள் சம்பந்தமாக முறையான விசாரணை செஞ்சு யார் யாருன்னு பார்க்காம அவங்கள பத்தி அவங்களோட நிலைப்பாடுகளை பார்க்காம அவங்களுக்கு தேவையான தண்டனைகளை கொடுக்கணும்னு தான் நாங்கள் சொல்றோம்.
இரட்டை பிரஜா உரிமை கொண்ட மேலும் பல பாராளுமன்ற உறுப்பினர்கள் பாராளுமன்றத்தில் இருப்பதாக தகவல் கிடைத்துள்ளதாக ஸ்ரீலங்கா ராமன்ய பீடத்தின் தென்னிலங்கையின் பிரதம சங்க நாயக்கர் கலாநிதி ஓமல்பே சோபித்த தேரர் தெரிவித்தார். இரட்டை பிரஜா உரிமையுடைய பாராளுமன்ற உறுப்பினர்கள் உடனடியாக ராஜினாமா செய்ய வேண்டும் எனவும் அவர் தெரிவித்தார்.
ද්විත්ව පුරවැසිකම වැනි
இரட்டை பிரஜா உரிமையுடைய நிலையில் பாராளுமன்ற உறுப்பினர் பதவிகளை வகிக்க தகுதியற்ற 10 பாராளுமன்ற உறுப்பினர்கள் இருப்பதாக எமக்கு அறிய கிடைத்துள்ளது. நாங்கள் ஒன்றை கூறுகின்றோம், பாராளுமன்ற உறுப்பினர்கள் உங்களுடைய மரியாதையை காத்துக்கொண்டு பாராளுமன்ற பதவியிலிருந்து ராஜினாமா செய்து கொள்ளுங்கள். கட்சி தலைவர்களுக்கும் நினைவூட்ட விரும்புகின்றோம், உங்களது கட்சியின் பிரதிநிதியாக ஒருவரை தெரிவு செய்யும் போது இவ்வாறு முறையற்ற சட்ட ரீதியற்ற ஒருவரை தெரிவு செய்ய வேண்டாம். இவ்வாறான வழக்கு தீர்ப்புகளில் இருந்து அனைவரும் பாடம் ஒன்றை கற்றுக்கொள்ள வேண்டும்.
වලින් හැමදෙනාම පාඩම් ඉගෙන ගත යුතුයි.
இந்தியாவில் தேர்தல் நிறைவு பெற்றதன் பின்னர் ஜூன் 18ஆம் திகதி அல்லது அதற்கு முன்னர் இலங்கையில் இடம்பெறப்போவது என்ன தேர்தல் என்பதை ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவுக்கு அறிவிப்பார் என அந்த கட்சியின் ஸ்தாபகர் பசில் ராஜபக்ச இன்று தெரிவித்தார்.
ඊයේ ඔබතුමා ජනාධිපතිතුමා හම්බුනානේ 6 වෙනි වරට. කොහොමද සාකච්ඡා මොන වගේ මට්ටමක්ද?
නෑ, ඊයේ තිබුණේ
இல்லை, வாராந்தம் நடைபெறும் கலந்துரையாடல் நேற்று நடைபெற்றது. குழு ஒன்றை நியமித்துள்ளனர். அதில் நானும் கலந்து கொண்டிருந்தேன்.
සහභාගී වෙනවා.
රනිල් වික්‍රමසිංහ මැතිතුමා කියලා තියෙනවා පොදුජන පෙරමුණට එතුමාගේ ස්ථාවරය ඉදිරි ජනාධිපතිවරණය හෝ එතුමාගේ ස්ථාවරය ජූන් මාස 16 ට කලින් 16 දැනුම් දෙනවා කියලා.
18 වෙනිදා එයා අවුරුදු
18ஆம் தேதி அவரது 3 வருட பதவிக்காலம் நிறைவடைகின்றது. அதற்கு முன்னர் கூறவும் முடியும். சிலவேளை இந்திய தேர்தல் நிறைவடைந்த பின்னர் கூறவும் முடியும்.
ඉවර වුණාට පස්සේ.
இதேவேளை இந்த வருடம் செப்டம்பர் 17ஆம் திகதிக்கும் அக்டோபர் 16ஆம் திகதிக்கும் இடையே ஜனாதிபதி தேர்தலை நடத்தவுள்ளதாக தேசிய தேர்தல்கள் ஆணைக்குழு நேற்று அறிவித்தது. ஜனாதிபதி தேர்தலுக்கான திகதி மற்றும் வேட்புமனு திகதியை அறிவிப்பதற்கான அதிகாரம் ஜூலை 17ஆம் திகதியின் பின்னர் தேர்தல்கள் ஆணைக்குழுவுக்கு கிடைக்கும். ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் பொதுச் செயலாளர் சாகர காரியவசம் இது தொடர்பில் இன்று கருத்து தெரிவித்தார்.
නෑ නෑ, කවුරුත් ජනාධිපතිවරණ
இல்லை இல்லை, எவரும் ஜனாதிபதி தேர்தலுக்கு திகதியை வழங்கவில்லை. அது இலங்கை சட்டம். அதனை புதிதாக தேர்தல்கள் ஆணையாளர் நாயகம் அறிவிக்க வேண்டியதில்லை. அதாவது சட்டத்தின்படி மேற்கொள்ள வேண்டிய விடயம் அறிவிக்கப்பட்டுள்ளது. கோட்டாபய ராஜபக்ச சத்திய பிரமாணம் செய்த திகதியிலிருந்து பார்த்தால் அடுத்த தேர்தலை நடத்த வேண்டிய திகதி எமக்கு தெரியும் அல்லவா?
දවස මොකද්ද කියන එක.
இலங்கை தமிழரசுக் கட்சியின் பாராளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் இலங்கைக்கான இந்திய உயர்ஸ்தானிகர் சந்தோஷ் ஜாவை கொழும்பில் நேற்று சந்தித்து கலந்துரையாடியுள்ளார். இலங்கைக்கான இந்திய உயர்ஸ்தானிகர் ஆலயம் தமது எக்ஸ் சமூக வலைதள பக்கத்தில் இதனை தெரிவித்துள்ளது. இலங்கையின் தற்கால அரசியல் நிலவரம், வடக்கு கிழக்கு உள்ளிட்ட இலங்கையில் இந்தியா முன்னெடுக்கும் அபிவிருத்தி, பொருளாதார ஒத்துழைப்பு திட்டங்களை மையப்படுத்திய விடயங்கள் தொடர்பில் இந்த சந்திப்பின் போது கலந்துரையாடப்பட்டதாக அதில் குறிப்பிடப்பட்டுள்ளது. பிராந்திய மக்களுக்காக இந்தியாவின் தொடர்ச்சியான அர்ப்பணிப்பை இந்திய உயர்ஸ்தானிகர் சந்தோஷ் ஜா இதன்போது வலியுறுத்தியதாகவும் இலங்கைக்கான இந்திய உயர்ஸ்தானிகர் ஆலய எக்ஸ் தளத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது. தமிழ் பொது வேட்பாளர் தொடர்பில் யாழில் இன்று நடைபெற்ற ஊடக சந்திப்பில் யாழ் மாநகர சபையின் முன்னாள் மேயர் we Manivannan இன்று கருத்து வெளியிட்டார்.
தமிழ் மக்களினுடைய ஒரு நிலைப்பாட்டாக உரிமைக்கான கோரிக்கைகள் நீண்ட காலமாக தொடர்ந்தும் ஒலித்து வருகிறது என்பதை காண்பிப்பதற்கு ஒரு பொது வேட்பாளரை கோட்பாட்டு ரீதியாக களமிறக்கி தமிழ் மக்களுடைய கோட்பாட்டை, தமிழ் மக்களுடைய அரசியல் உரிமை கோரிக்கையை அந்த வேட்பாளரின் ஊடாக ஒரு மக்கள் ஆணையாக தமிழ் மக்களிடம் கோருவது மிக அத்தியாவசியமானது என்று நான் நினைக்கின்றேன். அரசாங்கத்தினுடைய செலவிலே வைக்கப்படுகின்ற இந்த ஜனாதிபதி தேர்தலிலே நாங்கள் ஒரு பொது வேட்பாளரை கோட்பாட்டு ரீதியாக எங்களுடைய உரிமை கோரிக்கைகளை முன்னிலைப்படுத்தி அதற்கு மக்களுடைய ஆதரவை நாங்கள் வேண்டுகின்ற விதமாக இந்த தேர்தலை பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்பது என்னுடைய கருத்தாக இருக்கிறது.
எக்ஸ்பிரஸ் பேர்ல் கப்பல் விபத்து தொடர்பில் 1.3 மில்லியன் அமெரிக்க டாலர்களை இடைக்கால இழப்பீடாக வழங்குவதற்கு அனுமதி வழங்கப்பட்டுள்ளதாக சட்டமா அதிபர் திணைக்களம் தெரிவித்துள்ளது. உங்களுக்கு நினைவிருக்கிறதா? குறித்த இடைக்கால கொடுப்பனவை கப்பலின் காப்புறுதி நிறுவனங்கள் அங்கீகரித்துள்ளதாக சட்டமா அதிபர் திணைக்களம் கூறியுள்ளது. இதனிடையே கப்பல் மூழ்கியதால் இலங்கை சுற்றுச்சூழல் அமைப்புக்கு ஏற்பட்ட பாதிப்புக்கு இழப்பீடு வழங்க கோரி இலங்கை அரசாங்கமும் சிங்கப்பூர் நீதிமன்றத்தில் வழக்கு தாக்கல் செய்துள்ளது. இதனிடையே சுற்றுச்சூழல் நீதிக்கான மையம் இது தொடர்பில் கருத்து தெரிவித்தது.
මේක අලුත් දීමනාවක් නෙමෙයි. රජය මගින් සිංගප්පූරුවේ නඩු පැවරුවට පස්සේ ලබාගත් ජයග්‍රහණයක් හැටියට සැලකිය හැකි දෙයක් නෙමෙයි.
இது புதிய கொடுப்பனவல்ல. அரசாங்கத்தினால் சிங்கப்பூரில் வழக்கு தாக்கல் செய்யப்பட்ட பின்னர் பெற்றுக்கொண்ட வெற்றியாக கருதப்படும் விடயமும் அல்ல.
මේක මීට කලින් මේ නඩු පැවරීමට කලින් ඉඳන්ම සාකච්ඡා වෙච්ච සාකච්ඡාවල ප්‍රතිඵලයක්.
இதற்கு முன்னர் இருந்தே வழக்கு தாக்கல் செய்வதற்கு முன்பிருந்தே மேற்கொள்ளப்பட்ட கலந்துரையாடல்களின் வெளிப்பாடு இது.
විශේෂයෙන්ම වෙරළ රජය මගින් වියදම් කරනු ලබන
விசேடமாக கடற்கரையை சுத்தம் செய்வதற்காக அரசாங்கத்தினால் மேற்கொள்ளப்பட்ட செலவுக்கான நட்டஈடு மற்றும் அறவிடப்படும் நிதி உண்மையிலேயே வழங்கப்பட வேண்டிய நிதியா?
කරනු ලබන මුදල මේ සිංගප්පූරුවේ නඩු පැවරීම පස්සේ
சிங்கப்பூரில் வழக்கு தாக்கல் செய்ததன் பின்னர் எந்த காரணத்திற்காகவும் எந்தளவு நட்டஈடு கிடைக்கப்பெற்றது, இன்னும் எந்தளவு நட்டஈட்டை கப்பல் நிறுவனத்திற்கு அல்லது காப்புறுதி நிறுவனத்துக்கு வழங்க உறுதியளிக்கப்பட்டது மற்றும் அரசாங்கத்தினால் எந்தளவு பணம் கோரப்பட்டது எனும் விடயம் அரசாங்கம் வெளியிட வேண்டும்.
කුමන රජය ලබා තව කොච්චර ප්‍රමාණයක් ඒ නැව් සමාගමට නැත්නම් රක්ෂණ සමාගමට දෙන්න පොරොන්දු වුණාද සහ රජය මගින් මුදල
எனினும் இதுவரை வெளியிடவில்லை.
රජය හෙළි කළ යුතු වෙනවා. නමුත් තාමත් හෙළි කරලා නැහැ.
நினைவிருக்கிறதா? எக்ஸ்பிரஸ் பேர்ல் கப்பல் இலங்கை கடலில் மூழ்கி 2 வருடங்களும் 11 மாதங்களும் ஆகியுள்ளன. கப்பலில் இருந்த அபாயகரமான பொருட்களை கொண்ட 81 கொள்கலன்கள் மற்றும் 25 தொன் நைட்ரிக் அமிலம் என்பன தீயில் எரிந்து சி ஆஃப் sri Lanka எனப்படும் இலங்கை கடற்பரப்பை சேதப்படுத்தின. ரசாயன கசிவு காரணமாக எக்ஸ்பிரஸ் பேர்ல் கப்பல் பல துறைமுகங்களால் நிராகரிக்கப்பட்டமை பின்னர் தெரிய வந்தது. எனினும் ரசாயன கசிவை கட்டுப்படுத்த முடியாத எமது நாட்டின் அதிகாரிகள் ஏற்பட போகும் அழிவுகள் குறித்து எவ்வித மதிப்பீடுமின்றி எக்ஸ்பிரஸ் பேர்ல் கப்பலை கொழும்புக்கு வெளியே துறைமுக வளாகத்துக்குள் நுழைய அனுமதித்தனர். எக்ஸ்பிரஸ் பேர்ல் கப்பல் பல நாட்கள் ரசாயன பொருட்களுடன் எரிந்து இறுதியில் சி ஆஃப் sri Lanka கடற்பரப்பில் மூழ்கியது. கப்பல் எரிந்து கொள்கலன் வெடித்த போது வெளியான பிளாஸ்டிக் உள்ளிட்ட கழிவுப் பொருட்கள் எமது கடற்பரப்புக்குள் இவ்வாறு சேர்ந்தன. ஆமைகள், திமிங்கலங்கள், டால்பின்கள் உள்ளிட்ட நூற்றுக்கணக்கான கடல்வாழ் உயிரினங்கள் இறந்து கடற்கரையில் குவிந்தமை உங்களுக்கு நினைவிருக்கிறதா? நினைவிருக்கிறதா? 21ஆம் நூற்றாண்டில் உலகிலேயே மிகவும் மோசமான கடல் பேரழிவு என சர்வதேச ஊடகங்கள் இதனை குறிப்பிட்டுள்ளன. இந்த அழிவின் தீவிரத்தை மதிப்பிடுவதற்கு முறையான அறிவியல் சார் மாதிரிகள் மற்றும் தரவுகளை பெற வேண்டும் எனவும், அதனால் ஏற்பட்ட அழிவு விலை மதிப்பற்றது என்ற போதிலும் குறைந்தபட்சம் நியாயமான இழப்பீடு எனும் கோரப்பட வேண்டும் எனவும் நியூஸ் ஃபர்ஸ்ட் தொடர்ந்து வலியுறுத்தி வந்தது. கணக்கீடுகளின்படி குறைந்தபட்சம் இந்த அழிவுக்காக 6400 மில்லியன் அமெரிக்க டாலர்களுக்கு மேல் இழப்பீடு பெறலாம். எனினும் இதுவரை 10 மில்லியன் அமெரிக்க டாலர் இழப்பீடு மாத்திரமே பெறப்பட்டுள்ளது. 2010ஆம் ஆண்டு மெக்சிகோ வளைகுடாவுக்கு அருகிலுள்ள கடலில் பிரித்தானிய பெட்ரோலியம் நிறுவனத்தினால் நிர்வகிக்கப்படும் மசகு எண்ணெய் சுரங்கத்தில் ஏற்பட்ட தீ அமெரிக்காவின் கடல் சூழலுக்கு கடுமையான சேதத்தை ஏற்படுத்தியது. இந்த சுற்றுச்சூழல் பாதிப்பு தொடர்பாக பிரித்தானிய பெட்ரோலிய நிறுவனத்துக்கு எதிராக அமெரிக்காவினால் குற்றவியல் குற்றச்சாட்டுகள் பதிவு செய்யப்பட்டு $4 பில்லியன் அபராதமாக பெற்றுக் கொள்ளப்பட்டது. அண்மையில் சரக்கு கப்பல் ஒன்று சிக்கிக் கொண்ட போது சுயஸ் கால்வாயில் ஏற்பட்ட நெருக்கடி நினைவிருக்கிறதா? குறித்த கப்பலுக்கு சொந்தமான நிறுவனத்துக்கு சேதம் ஏற்பட்டதாக 550 மில்லியன் அமெரிக்க டாலர்களை நட்டஈடாக வழங்குமாறு எகிப்து தற்போது உத்தரவிட்டுள்ளது. இவை சில உதாரணங்கள் மட்டுமே. ஆனால் எமது அதிகாரிகள் என்ன செய்தார்கள்? குறைந்தபட்சம் நியாயமான இழப்பீட்டையாவது பெற முயற்சிப்பதற்கு பதிலாக அப்போது பொறுப்பு கூற வேண்டிய அதிகாரிகள் சிலர் பருவகால மாற்றம் காரணமாக ஆமைகள் இறப்பதாக தெரிவித்திருந்தமை நினைவிருக்கிறதா? அரசியல்வாதிகள் மற்றும் சில அதிகாரிகளின் மந்தமான கொள்கையால் இறுதியில் நியாயமான இழப்பீட்டை பெறுவதற்கான உரிமையை இன்னும் உறுதிப்படுத்த முடியவில்லை. எனினும் மக்கள் இது தொடர்பில் தொடர்ந்தும் அவதானத்துடன். நீதிமன்ற தீர்ப்பினை அடுத்து பாராளுமன்ற உறுப்புரிமையை இழந்த டயனா கமகேயின் கணவரான சேனக டிசில்வா ஊடக சந்திப்பொன்றை இன்று ஏற்பாடு செய்திருந்தார். ஐக்கிய மக்கள் சக்தியின் சட்டப்பூர்வ உரித்து தொடர்பில் இதன்போது அவர் கேள்வி எழுப்பினார். ஐக்கிய மக்கள் சக்தியாக மாற்றமடைவதற்கு முன்னதாக இருந்த எமது தேசிய முன்னணியின் தவிசாளர் இவராவார்.
මමයි ඩයනා ගමගේ මැතිණියයි තමයි.
டயனா கமகேவும் நானும் ஐக்கிய மக்கள் சக்தி என்ற கட்சியை சஜித் பிரேமதாசவுக்கு வழங்கினோம். நான் சஜித் பிரேமதாசவை கட்சியின் தலைவராக்கினேன். டயனா கமகே பதவி விலகி பொதுச் செயலாளர் பொறுப்பை ரஞ்சித் மத்தும பண்டாரவிடம் கொடுத்தோம். சஜித் பிரேமதாசவை தலைவர் பதவியை ஏற்குமாறு கலாநிதி சேனகடி சில்வா 2020 2-3 அறிக்கையை வழங்கிய போது அவருக்கு அழைப்பு விடுக்கப்பட்டது. அதனை அடுத்து ரஞ்சித் மத்தும பண்டார அவர்களே டயனா கமகேவை கட்சியின் பொதுச் செயலாளராக முன்மொழிந்தார். அதனை அமைப்புச் செயலாளர் மனோஜ் உறுதிப்படுத்தினார். அப்போது டயனா தான் மத்தும பண்டாரவுக்கு இந்த பதவியை வழங்கினார். நான் மேலே கையெழுத்திட்டுள்ளேன், டயனா கமகே இங்கு கையெழுத்திட்டார். அதன் பின்னரே ரஞ்சித் மத்தும பண்டாரவும் சஜித் பிரேமதாசவும் எமது தேசிய முன்னணி என்று கையொப்பமிட்டுள்ளனர். இதன்போது சஜித் பிரேமதாச ஐக்கிய தேசிய கட்சி உறுப்பினராவார். அப்போது ரஞ்சித் மத்தும பண்டாரவும் ஐக்கிய தேசிய கட்சி உறுப்பினராவார். வேறு கட்சியை சேர்ந்தவர்கள் எங்கள் கட்சியில் உறுப்பினராகலாம் என்ற நிலைக்கு யாப்பை மாற்றித்தான் இந்த இருவரையும் எடுத்தோம். உங்களை எங்கள் கட்சிக்கு அழைத்து கட்சியை வழிநடத்தும் அதிகாரத்தையே உங்களுக்கு நான் வழங்கினேன். அதை தவிர இந்த கட்சியானது உங்களுடையதோ அல்லது என்னுடைய சொத்தோ அல்ல. நாங்கள் வாழ்நாள் உறுப்பினர்கள். அதன் பிறகு இந்த கட்சியில் இருப்பதனால் இந்த கட்சியில் மாத்திரம்தான் இருக்க முடியும்.
இல்லையேல் அனைவரின் பதவிகளும் பறிபோகும் என்று கட்சியின் அரசியல் யாப்பை மாற்றியமைத்தார். அதன் பின்னர் என்ன செய்தார்? கட்சிக்கு இன்னும் நெருக்கமாக வந்தார். அந்த நெருக்கத்தின் மூலமாக அவர் தனக்கான குழியை தானே வெட்டி கொண்டார். ஏனெனில் சஜித், ரஞ்சித் மத்தும பண்டார ஆகியோர் இன்னமும் ஐக்கிய தேசிய கட்சியின் முக்கிய உறுப்பினர்கள். அந்த கட்சியில் உள்ள ஒருவர் மாத்திரமே ஐக்கிய தேசிய கட்சியின் உறுப்பினராக இல்லாதவர். அர்ஷடி சில்வா மாத்திரம் ராஜினாமா செய்துள்ளார். அவ்வாறாயின் நமது கட்சியின் யாப்புக்கு அமைய இரண்டு கட்சிகளிலும் இருக்க முடியாது. அவர்கள் எங்கள் மீது வழக்கு தொடுத்துள்ளனர். இதிலிருந்து நாம் வழக்கை முன்னெடுப்போம். அதன் பிறகு கட்சி தடை செய்யப்படாது. கட்சி அப்படியே இருக்கும். இந்த உறுப்பினர்களின் பதவிகளை பறித்து எமக்கு தேவையான புதிய நபர்களை இணைத்துக் கொண்டு இந்த கட்சியை தொடர்ந்து முன்னோக்கி கொண்டு செல்வோம்.
අපි අලුත් අපිට අවශ්‍ය මිනිස්සු දාගෙන මේ පක්ෂය ඉස්සරහට ගෙනියනවා.
දැන් ඔබතුමාට සමගි ජන බලවේගයේ තියෙන අයිතියත් එක්ක ඔබතුමාට පුළුවන් ද කෘත්‍යාධිකාරී මණ්ඩලයක් කැඳවන්න?
අනිවාර්යෙන් පුළුවන්. මම
நிச்சயமாக நான் தவிசாளர், முன்னாள் தவிசாளர், நான் தான் உப தவிசாளர். ஏன் என்னால் முடியாது? நான் கட்சியின் வாழ்நாள் உறுப்பினர். இங்கே எனது கட்சியில் மங்கள சமரவீர காலமான பின்னர் நான் தான் இந்த கட்சியை பொறுப்பேற்று இந்த நிலைக்கு கொண்டு வந்தேன். சஜித்தும் மத்தும பண்டாரவும் நியமிக்கப்படுவதற்கு முன்னர் நானே நியமிக்கப்பட்டேன்.
ඉස්සෙල්ලා මමනේ වත් කරන්නේ.
ஐக்கிய மக்கள் சக்தியின் சட்டப்பூர்வ உரித்து தொடர்பில் கட்சியின் பொதுச் செயலாளர் கொழும்பில் நடைபெற்ற ஊடக சந்திப்பில் பதிலளித்தார்.
ஐக்கிய மக்கள் சக்தியின் சட்டப்பூர்வ உரித்து தொடர்பில் கட்சியின் பொதுச் செயலாளர் பாராளுமன்ற உறுப்பினர் ரஞ்சித் மத்தும பண்டார, பாராளுமன்ற உறுப்பினர் பேராசிரியர் GL Peiris உள்ளிட்டோர் இன்று நடைபெற்ற ஊடக சந்திப்பில் கருத்து தெரிவித்தனர்.
මේ පක්ෂෙ මේ ඩයනා ගමගේ මන්ත්‍රී.
இந்த கட்சி டயனா கமகேவுக்கு உரித்தான கட்சி அல்ல.
මේකේ මේ පක්ෂයේ භාරකාරත්වය මේ පක්ෂ නිලධාරීන් මංගල සමරවීර ඊට පස්සේ ඩයනා ගමගේ මන්ත්‍රීතුමාගේ හිතවතෙක් මේක පක්ෂ සභාපති.
இந்த கட்சியின் பொறுப்பாகவும் அதன் நிர்வாகிகள் மங்கள சமரவீர அவர்களின் கீழேயே செயற்பட்டனர். டயனா கமகேவிற்கு நெருக்கமான ஒருவர் இதன் தவிசாளராகியுள்ளார். 2019 2020 ஆண்டுகளிலேயே இந்த கட்சி தொடர்பில் நாம் செயற்பட்டோம்.
අපිට මේ පක්ෂය ගැන උදාහරණ කරේ 2019 මේ පක්ෂයේ සම්පූර්ණයෙන් මේ රටේ දේශපාලන පක්ෂයක් අලුතෙන් ගන්න අවුරුදු 4ක් යනවා.
எமது நாட்டில் புதிய அரசியல் கட்சி ஒன்றை ஸ்தாபிப்பதற்கு சுமார் 4 ஆண்டுகள் செல்லும். இதற்கு முன்னர் பதிவு செய்யப்பட்ட அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சி ஒன்றுடன் இருப்பதை இணைக்கும் முறையே வழமையாக நாட்டில் காணப்பட்டது. Sri Lanka பொதுஜன பெரமுனவும் அவ்வாறான முறையிலேயே செயற்பட்டது.
සාමාන්‍ය මේ රටේ ක්‍රමය තමයි එහෙම ව්‍යාපෘති දේශපාලන පක්ෂයක් ගැන ඒකට මේක අනුගත කරනවා.
நாமும் அவ்வாறே செயற்பட்டோம். இது தொடர்பில் பிரச்சனை ஒன்று இவ்வாறாக எழுந்தது.
ඒ විදිහට Sri Lanka පොදුජන පෙරමුණත් ඒ විදිහට තමයි කටයුතු.
2020 ஆண்டு ஐக்கிய தேசிய கட்சிக்கு நெருக்கமான குழு ஒன்று இந்த கட்சி சட்டப்பூர்வமானது அல்லவென்று நீதிமன்றத்துக்கு சென்றனர்.
ඉතින් අපි ඒ විදිහට තමයි කටයුතු කරන්නේ. මේ සම්බන්ධව ප්‍රශ්නයක් පැන නැගුණා 2020 එක්සත් ජාතික පක්ෂයට හිතවත් පිරිසක් අධිකරණයට ගියා මේ පක්ෂය නීත්‍යානුකූල නෑ.
இல்லை, இந்த கட்சி சட்டப்பூர்வமானது என நீதிமன்றம் தீர்ப்பளித்தது. ஐக்கிய தேசிய கட்சியின் நெருக்கமானவர் தாக்கல் செய்த வழக்கை நீதிமன்றம் தள்ளுபடி செய்தது.
අධිකරණය තීන්දුව කරා නෑ මේක නීත්‍යානුකූල පක්ෂයක් කියලා. එක්සත් ජාතික පක්ෂය ඉදිරිපත් කරා නඩුව
தேர்தலுக்கு முன்னர் தேர்தல் ஆணைக்குழு சட்டப்பூர்வமாக நமக்கு கடிதம் ஒன்றை வழங்கியுள்ளது. அதில் இந்த கட்சி சட்டத்திற்குட்பட்டு பதிவு செய்யப்பட்ட கட்சி எனவும் இந்த கட்சியின் தலைவர் சஜித் பிரேமதாச, இதன் பொதுச் செயலாளர் ரஞ்சித் மத்தும பண்டார என கூறியுள்ளனர்.
මැතිවරණයට ඉස්සෙල්ලා අපිට ලිඛිතව මැතිවරණ කොමිසන් සභාවෙන් ලිපියක් දීලා තියෙනවා. මේ පක්ෂ ලියාපදිංචි කරපු පක්ෂයක්. මේ පක්ෂ සභාපති නායකයා සජිත් ප්‍රේමදාස, මේ පක්ෂයේ මහලේකම් රංජිත් සමරවීර.
இதற்கமையவே கடந்த தேர்தலின் போது ஐக்கிய மக்கள் சக்தியின் சார்பில் நாம் வேட்புமனு தாக்கல் செய்தோம். நானே அதனை முன்னெடுத்தேன், கையெழுத்திட்டேன்.
ඒ අනුව තමයි අපි පහුගිය මැතිවරණේ නාම යෝජනා ඉදිරිපත් කළේ සමගි ජන බලවේගයෙන්.
GL Peiris அவர்கள் Sri Lanka பொதுஜன பெரமுனவின் தவிசாளர், நான் அதன் தவிசாளர் என அவருக்கு கூறலாம்.
මමයි නාම යෝජනා පත්‍රය කාටවත් අයිතියක් නෑ.
எனினும் அவர் புத்திசாதுரியமாக சிந்திப்பதாலேயே அவர் அவ்வாறு கூறாதுள்ளார்.
ජී.එල්. පීරිස් මැතිතුමා Sri Lanka පොදු ජන පෙරමුණේ සභාපති.
இந்த கட்சியின் சட்டப்பூர்வ உரித்து எவருக்கும் இல்லை. அப்படி எதனையும் எவராலும் செய்யவும் முடியாது.
එතුමාට කියන්න පුළුවන් මේ පක්ෂ මගේ නිසා තමයි ඒක නොකියන්නේ. ඉතින් මේ පක්ෂයේම කාටවත් නීත්‍යානුකූල අයිතියක් නෑ, කාටවත් මුකුත් කරන්නත් බෑ.
අපේ ජාතික පෙරමුණ කියන පක්ෂය ඒකේ ඉස්සෙල්ලා හිටියේ එතුමිය නෙවෙයි ඉස්සෙල්ලා හිටියේ.
எமது தேசிய முன்னணி என்ற கட்சியில் இதற்கு முன்னர் அந்த பெண்மணி இருக்கவில்லை.
ඊට ඉස්සෙල්ලා හිටියේ මංගල සමරවීර හා
மங்கள சமரவீரவும் ஸ்ரீபதி சூரிய ஆராய்ச்சியுமே இருந்தனர். கட்சி ஒன்றை பதிவு செய்யும் விடயத்தில் எமது நாட்டின் பிரஜா உரிமையற்ற நபரொருவருக்கு அவ்வாறான கோரிக்கை ஒன்றை விடுக்க முடியாது என எமது நாட்டின் சட்டத்தில் எங்கும் குறிப்பிடப்படவில்லை.
දැන් අපේ රටේ නීතියේ කොහෙවත් සඳහන් වෙන්නේ නැහැ පුරවැසි භාවය නැති පුද්ගලයෙකුට ඒ විදිහේ ඉල්ලීමක් කරන්න බෑ කියලා පක්ෂයක් ලියාපදිංචි කිරීම.
எனினும் பிரஜா உரிமையற்றவரால் செய்ய முடியாத விடயங்கள் என்று சிலவை உள்ளன.
හැබැයි පුරවැසියෙක් වෙන්නේ නැතිව කරන්න බැරි දේවල්.
தேர்தல் ஒன்றில் போட்டியிட முடியாது, தேர்தல் ஒன்றில் வாக்களிக்கவும் முடியாது, பாராளுமன்றத்தில் இருக்க முடியாது, பாராளுமன்ற வாக்களிப்பில் பங்கேற்க முடியாது.
මැතිවරණයක් තරඟ කරන්න බෑ. මැතිවරණයකදී ඡන්දය දෙන්නත් බෑ. පාර්ලිමේන්තුවේ අසුන් ගන්න බෑ. පාර්ලිමේන්තුවේ ඡන්දය දෙන්න බෑ.
இவை அனைத்தையும் செய்வதற்கு இலங்கை பிரஜையாக இருக்க வேண்டியது கட்டாயமானதாகும்.
ඒ සියල්ලකටම අනිවාර්යයෙන් ශ්‍රී ලංකාවේ පුරවැසියෙක් විය යුතුයි.
ஐக்கிய மக்கள் சக்தியின் எந்த ஒரு பாராளுமன்ற உறுப்பினரதும் வேட்புமனுவிலும் டயனா கமகே கையொப்பமிட்டிருக்கவில்லை.
දැන් ඩයනා ගමගේ මැතිණිය සමගි ජන බලවේගයේ කිසිම මන්ත්‍රීවරයෙකුගේ නාම යෝජනා අත්සන් කරලා නැහැ.
ஆதலால் இலங்கை சட்டத்திற்கமைய அதற்கான எந்த ஒரு வாய்ப்பும் இல்லை என்பதை நான் மிகவும் பொறுப்புடன் கூறுகிறேன்.
එම නිසා අබමල් රේණුවක අවදානමක් නෑ ශ්‍රී ලංකා නීතිය යටතේ.
ஐக்கிய மக்கள் சக்தியின் பாராளுமன்ற அங்கத்தவர்களின் உறுப்புரிமை பாதுகாப்பானதாகவே எப்போதும் உள்ளது.
ඒක මම වගකීමෙන් කියනවා. සජබේ මන්ත්‍රීවරුන් සම්පූර්ණයෙන් සුරක්ෂිතයි.
இதேவேளை உயர்நீதிமன்ற தீர்ப்பின் பின்னர் டயானா கமகே பாராளுமன்ற உறுப்புரிமையை இழந்த பின்னர் வெற்றிடமான பாராளுமன்ற உறுப்பினர் பதவிக்கு முஜிபுர் ரஹ்மான் இன்று சத்திய பிரமாணம் செய்து கொண்டார்.
Mohammad Mujibur Rahman, do solemnly declare and affirm that I will uphold and defend the Constitution of the Democratic Socialist Republic of
Mujibur Rahman பாராளுமன்ற உறுப்பினராக தெரிவு செய்யப்பட்டுள்ளதாக நேற்றிரவு விசேட வர்த்தமானி அறிவித்தல் மூலம் தேர்தல்கள் ஆணைக்குழு அறிவித்தது.
පාර්ලිමේන්තුවෙන් ආවේ
கொழும்பு மாநகர சபை தேர்தலில் மேயர் பதவிக்கு போட்டியிட்டு அந்த வெற்றியை மக்கள் கருத்து கணிப்பாக கருதி ஐக்கிய மக்கள் சக்தியை முன்னோக்கி கொண்டு செல்வதற்காக நான் பாராளுமன்றத்தில் இருந்து ராஜினாமா செய்தேன். எனினும் தேர்தலுக்கு தேவையான பணத்தை ஜனாதிபதியும் இந்த அரசாங்கமும் வழங்கவில்லை. இவ்வாறு தேர்தலை பிற்போட்டனர். தற்போது கட்சியின் தேசிய பட்டியலில் வெற்றிடம் ஒன்று ஏற்பட்டமையினால் அதன் பொருட்டு என்னை நியமிக்க கட்சி தீர்மானித்தது.
තීන්දුව ගත්තා.
දැන් මේ ඩයනා මන්ත්‍රීතුමියගේ අහෝසි වීමත් සමග ඔබතුමාලාගේ පක්ෂයටත් කියලා කියනවා.
டயனாவின் பாராளுமன்ற உறுப்பினர் பதவி இல்லாமல் போனமை உங்கள் கட்சிக்கு நெருக்கடியை ஏற்படுத்தும் என கூறப்படுகிறது.
නෑ, එහෙම කිසිම ප්‍රශ්නයක් නෑ.
இல்லை, அவ்வாறு எவ்வித பிரச்சனையும் இல்லை.
මම දැක්කා පාර්ලිමේන්තුව ඇමතිවරයෙකුත් කතා කරලා තිබුණා.
அமைச்சர் ஒருவரும் இவ்வாறு பேசியிருந்தார்.
මම හිතන්නේ ඇමතිවරයා කිසිදු ආකාරයේ තොරතුරු දන්නේ නැතුව කතා කරන්නේ.
அவர் எவ்வித தகவல்களையும் அறியாமல் பேசுகிறார். ஜனாதிபதிக்கு நான் ஒரு விடயத்தை கூறுகிறேன்.
මම නම් කියනවා ජනාධිපතිතුමාට මේ කැබිනට් එකේ ඉන්න ඇමතිවරුන්ට ඔය නිකන් ඉන්න වෙලාවක ටිකක් මේ දැනුම ලබා දෙන්න.
அமைச்சரவையின் உறுப்பினர்களுக்கு நேரம் கிடைக்கும் போது இது தொடர்பிலான தெளிவை பெற்றுக் கொடுக்குமாறு கூறுகிறேன். இதேவேளை முன்னாள் ராஜாங்க அமைச்சர் டயானா கமகே தன்னை ஐக்கிய மக்கள் சக்தியிலிருந்து நீக்கிய தீர்மானத்தை வலுவிழக்க செய்யுமாறு கோரி தாக்கல் செய்த மனுவை எதிர்வரும் 28ஆம் தேதி விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளுமாறு உயர்நீதிமன்றம் தீர்மானித்துள்ளது. காமினி அமரசேகர, குமுதினி விக்ரமசிங்க, மஹிந்த சமயவர்தன ஆகிய உயர்நீதிமன்ற நீதியரசர்களுக்கு முன்பாக இந்த மனு இன்று விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. மனுதாரரின் பாராளுமன்ற உறுப்பினர் பதவி தொடர்பில் கடந்த 8ஆம் தேதி உயர்நீதிமன்றம் தீர்ப்பளித்துள்ளதால் அது தொடர்பில் ஆராய்ந்ததன் பின்னர் மனு தொடர்பில் மன்றுக்கு விடயங்களை முன்வைப்பதாக அவர் சார்பில் ஆஜரான ஜனாதிபதி சட்டத்தரணி ஃபைசர் முஸ்தபா நீதிமன்றத்திற்கு அறிவித்தார். இதற்காக 3 வார கால அவகாசத்தை வழங்குமாறு அவர் நீதிமன்றத்திடம் கோரிக்கை விடுத்தார். டயனா கமகே பாராளுமன்ற உறுப்பினர் பதவியை வகிப்பதற்கு தகுதியற்றவர் என உயர்நீதிமன்றம் ஏற்கனவே தீர்ப்பளித்துள்ளதால் இந்த மனு தொடர்பில் தொடர்ந்தும் ஆராய வேண்டிய அவசியமில்லை என பிரதிவாதிகள் சார்பில் ஆஜரான ஜனாதிபதி சட்டத்தரணி ஃபைஸ் முஸ்தபா தெரிவித்தார். அரசியலமைப்பின் 20வது திருத்தத்திற்கு ஆதரவளித்ததாக தெரிவித்து ஐக்கிய மக்கள் சக்தியின் பொதுச் செயலாளர் உள்ளிட்ட குழுவினர் தம்மை பாராளுமன்ற உறுப்பினர் பதவியிலிருந்து நீக்குவதற்கு நடவடிக்கை எடுத்துள்ளதாகவும் நியாயமான ஒழுக்காற்று விசாரணை ஒன்றை ஏனும் நடத்தாமல் இயற்கையான முறையில் அவர் மீது குற்றம் சாட்டப்பட்டிருப்பதாகவும் மனுதாரர் மன்றில் சுட்டிக்காட்டினார்.
அலையன்ஸ் பினான்ஸ் தங்க கடன் அடமான சேவை இப்பொழுது தங்க கடன் முற்பணத்தை 10,000 ரூபாவால் அதிகரித்துள்ளதுடன் 24 கேரட் தங்கத்தின் ஒரு பவுனுக்கு 1,80,000 ரூபாய். அழையுங்கள் 1321.
செய்திகள் தொடர்கின்றன. ஜனாதிபதியும் தொழில் அமைச்சரும் கூறியமையினால் 1200 ரூபாய் அடிப்படை சம்பளத்தை வழங்குவதற்கு தாம் எழுத்து மூலம் இணக்கம் தெரிவித்ததாக பெருந்தோட்ட நிறுவனங்கள் சம்மேளனத்தின் ஊடக பேச்சாளர் ரோஷான் ராஜதுரை தெரிவித்தார். எவ்வாறாயினும் சர்வதேச தொழிலாளர் தினத்தில் கொட்டகலையில் நடைபெற்ற கூட்டத்தில் கலந்து கொண்டிருந்த ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க பெருந்தோட்ட தொழிலாளர்களுக்கு 1700 ரூபாய் நாளாந்த சம்பளத்தை வழங்க உள்ளதாக இதற்கு முன்னர் அறிவித்திருந்த நிலையிலேயே ரோஷான் ராஜதுரை இவ்வாறு தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவும் தொழில் அமைச்சர் மனுஷ நாணயக்காரவும் கூறியமையினால் 1200 ரூபாய் அடிப்படை சம்பளத்தை வழங்குவதற்கு தாம் எழுத்து மூலம் இணக்கம் தெரிவித்ததாக பெருந்தோட்ட நிறுவனங்கள் சம்மேளனத்தின் ஊடக பேச்சாளர் ரோஷான் ராஜதுரை நியூஸ் ஃபர்ஸ்டுக்கு தெரிவித்தார். 1200 ரூபாய் அடிப்படை சம்பளத்துடன் ஊழியர் சேமலாப நிதியம், ஊழியர் நம்பிக்கை நிதியம் அடங்கலாக 1380 ரூபாய் தோட்ட தொழிலாளர்களுக்கு முழுமையான பேக்கேஜாக கிடைக்கும் என அவர் கூறினார். மேலதிகமாக பறிக்கப்படும் 1 கிலோகிராம் கொழுந்துக்கு 60 ரூபாவை வழங்க தீர்மானித்துள்ளதாகவும் அவர் கூறினார். ஏற்கனவே 1 கிலோகிராம் கொழுந்துக்கு 40 ரூபாய் வழங்கப்பட்டதாகவும் தற்போது மேலதிகமாக 20 ரூபாவை அதிகரித்து வழங்குவது 100க்கு 50% அதிகரிப்பு எனவும் ரோஷான் ராஜதுரை சுட்டிக்காட்டினார். இதேவேளை சர்வதேச தொழிலாளர் தினத்தில் இலங்கை தொழிலாளர் காங்கிரசின் ஏற்பாட்டில் கொடகலையில் நடைபெற்ற மேதின கூட்டத்தில் கலந்து கொண்டிருந்த ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க பெருந்தோட்ட தொழிலாளர்களுக்கு 1700 ரூபாய் நாளாந்த சம்பளத்தை வழங்க உள்ளதாக அறிவித்திருந்தார். குறித்த மேதின கூட்டத்தில் தொழில் மற்றும் வெளிநாட்டு வேலைவாய்ப்பு அமைச்சர் மனுஷ நாணயக்கார, இலங்கை தொழிலாளர் காங்கிரசின் தலைவரும் கிழக்கு மாகாண ஆளுநருமான செந்தில் தொண்டமான், கட்சியின் பொதுச் செயலாளரும் அமைச்சருமான ஜீவன் தொண்டமான் உள்ளிட்டோரும் பிரசன்னமாகியிருந்தனர். பெருந்தோட்ட தொழிலாளர்களுக்கு 1700 ரூபாய் நாளாந்த சம்பளத்தை வழங்கும் அதிவிசேட வர்த்தமானி தொடர்பிலும் அன்றைய தினம் அறிவிக்கப்பட்டது. இந்த வர்த்தமானிக்கு அமைய பெருந்தோட்ட தொழிலாளர்களின் நாளாந்த அடிப்படை சம்பளம் 1350 ரூபாவாக அதிகரிக்கப்பட்டிருந்ததுடன் இந்த தொகை வரவு செலவு திட்ட நிவாரண கொடுப்பனவை உள்ளடக்கியுள்ளதாகவும் இது ஊழியர் சேமலாப நிதியம், ஊழியர் நம்பிக்கை நிதிய கொடுப்பனவுக்கு ஏற்புடையது எனவும் அதில் குறிப்பிடப்பட்டிருந்தது. அத்துடன் பெருந்தோட்ட தொழிலாளர்களுக்கு நாளாந்த விசேட கொடுப்பனவாக 350 ரூபாய் வழங்கப்படவுள்ளதாகவும் அதில் அறிவிக்கப்பட்டிருந்தது.
இதற்கமைய நாளாந்த மொத்த கொடுப்பனவு 1700 ரூபாய் வழங்கப்படும் எனவும் மேலதிக ஒரு கிலோகிராமுக்கு 80 ரூபாய் வீதம் வழங்கப்படும் எனவும் குறித்த விசேட வர்த்தமானியில் தெரிவிக்கப்பட்டிருந்தது. இந்த நிலையில் பெருந்தோட்ட தொழிலாளர்களின் நாளாந்த சம்பளமாக 1200 ரூபாவை வர்த்தமானியில் வெளியிட நேரிடும் என நேற்றைய பாராளுமன்ற அமர்வில் தொழில் அமைச்சர் மனுஷ நாணயக்கார மீண்டும் தெரிவித்தார். இவ்வாறான பின்புலத்தில் ஜனாதிபதியும் தொழில் அமைச்சரும் கூறியமையினால் 1200 ரூபாய் அடிப்படை சம்பளத்தை வழங்குவதற்கு தாம் எழுத்து மூலம் இணக்கம் தெரிவித்ததாக பெருந்தோட்ட நிறுவனங்கள் சம்மேளனத்தின் ஊடக பேச்சாளர் ரொஷான் ராஜதுரை தெரிவித்துள்ளார். இதேவேளை அரசாங்கம் வர்த்தமானியூடாக அறிவித்துள்ள 1700 ரூபாய் சம்பளம் கிடைக்கும் என எதிர்பார்ப்பதாக இலங்கை தொழிலாளர் காங்கிரசின் தலைவரும் கிழக்கு மாகாண ஆளுநருமான செந்தில் தொண்டமான் நியூஸ் ஃபர்ஸ்டுக்கு தெரிவித்தார். அவ்வாறு 1700 ரூபாவை பெருந்தோட்ட நிறுவனங்கள் வழங்காத பட்சத்தில் அவர்களுக்கு எதிராக கடும் நடவடிக்கை எடுக்க நேரிடும் என அவர் நியூஸ் ஃபர்ஸ்டுக்கு கூறினார். இதேவேளை பெருந்தோட்ட தொழிலாளர்களுக்கான சம்பள அதிகரிப்பு தொடர்பில் திருகோணமலையில் இன்று நடைபெற்ற ஊடக சந்திப்பில் தேசிய மக்கள் சக்தியின் அருண் ஹேமச்சந்திராவும் கருத்து தெரிவித்தார்.
அவர்களது மே தினத்தினை வெற்றிகரமாக செய்ய முடியாத நிலைமை காணப்பட்டிருந்தது. மே தினத்திற்கான மக்களது பங்களிப்பு மிகவும் குறைவாக காணப்படும் என்கின்ற சந்தேகம் அவர்களுக்கு இருந்தது. ஆகவே மே தினத்தில் ஒரு குறித்த தொகையினரை, குறித்த சனத்தொகையினரை காட்ட வேண்டும் என்கின்ற அந்த பேராசையினால், அவாவினால் அவர்களது தோல்வியினை மறைக்க முற்பட்ட அந்த தொழிற்சங்கங்கள், அந்த கட்சிகள் ஒன்றிணைந்து ஜனாதிபதி மூலமாக வழங்கியிருந்த அந்த செய்திதான் இந்த சம்பள அதிகரிப்பு என்கின்ற செய்தி. இந்த தோட்ட தொழிலாளர்களது வாழ்வாதாரம் தொடர்பாக எந்த விதமான கரிசனையும் இல்லாத இந்த ஆட்சியாளர்கள் செய்த சூழ்ச்சியாகத்தான் இந்த விடயத்தினை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றோம். ஒவ்வொரு அரசியல் தலைமையும் தமக்கு சாதகமான விடயங்களை நிறைவேற்றிக் கொள்வதற்காக இந்த மக்களினை பகடை காய்களாக பாவித்ததுதான் இங்கு நிதர்சனமாக காணப்படுகின்றது.
இதேவேளை கம்பளையில் இன்று நடைபெற்ற ஊடக சந்திப்பில் கலந்து கொண்ட பாராளுமன்ற உறுப்பினர் எம் வேலுகுமார் பெருந்தோட்ட தொழிலாளர்களின் சம்பள விவகாரம் தொடர்பில் கருத்து தெரிவித்தார்.
பெருந்தோட்ட தொழிலாளர்களின் சம்பளம் தொடர்பாக ஈத்தோக்கா நடத்திய இந்த கூட்டு நாடகம் வெட்ட வெளிச்சத்திற்கு வந்திருக்கின்றது. 1700 நாங்கள் பெற்றுக் கொடுத்து விட்டோம் என வீரவசனம் பேசி மேசையிலே ஓங்கி அடித்து ஈத்தோக்காவை கண்டால் பயப்பட வேண்டும் என்றார்கள். ஆனால் 24 மணி நேரம் ஆகின்ற போது கம்பெனிக்காரர்கள் அமைச்சரின் கன்னத்திற்கு அறைந்ததை போல இதனை கொடுக்க முடியாது என சொல்லி இருக்கின்ற நிலைமை வெட்கக்கேடானதாக இருக்கின்றது. குழந்தையும் கிள்ளி தொட்டிலையும் ஆட்டுவது மட்டுமல்ல, தொட்டில் கயிறையும் வெட்டி விடுகின்ற கூட்டமாக இந்த கூட்டம் வந்து இருந்து கொண்டிருக்கின்றது. ஒரு தலைவர் சொன்னார், நான் சொன்னதை செய்வேன், செய்வதை தான் சொல்லுவேன் என்றார். அவரை நான் கேட்கின்றேன், மீண்டும் வாருங்கள், வந்து சொல்லுங்கள், அந்த 1700 பெற்றுக் கொடுங்கள், இல்லையே உங்களுடைய அந்த கூற்றை வாபஸ் வாங்குங்கள், ஏற்றுக்கொள்ளுங்கள் என்பதை இந்த இடத்திலே நாங்கள் வந்து கூறி வைக்க விரும்புகின்றோம். இன்று அம்பலமாகிவிட்டது. தேசிய பொங்கல் விழா என நடிகளை கொண்டு வருவதற்கு கம்பெனிகளிடம் கையேந்தியது, மறுபக்கமாக ஜல்லிக்கட்டு நடத்துவதற்காக கம்பெனிகளிடம் கையேந்தியது, மலையகத்தினுடைய நாம் 200 என கூறி கம்பெனிகளிடம் கையேந்தியது. இன்று எங்களது மக்கள் நடுத்தெருவுக்கு தள்ளப்பட்டிருக்கின்றார்கள். ஆகவே உங்களினுடைய முகம் இன்று வெளிச்சத்திற்கு வந்திருக்கின்றது.
உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் சம்பவம் தொடர்பில் முன்னாள் ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேன குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் வழங்கிய வாக்குமூலத்தை விசாரணை செய்து நடவடிக்கை எடுக்குமாறு மாளிகாகந்த நீதவான் லோச்சனி அபேவிக்ரம குற்றப்புலனாய்வு திணைக்களத்துக்கு இன்று உத்தரவிட்டுள்ளார்.
உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பில் மைத்ரிபால சிறிசேன வழங்கிய வாக்குமூலம் தொடர்பான வழக்கு இன்று மீண்டும் மாளிகாகந்த நீதவான் நீதிமன்றத்தில் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. விசாரணையின் முன்னேற்றம் குறித்து குற்றப்புலனாய்வு திணைக்களத்துக்கு வழங்கப்பட்ட 2 வாக்குமூலங்கள் தொடர்பான CCTV காட்சிகளை ஆய்வு செய்ததில் கிடைக்கப்பெற்ற தகவல்கள் முரண்பாடானவை என தெரிய வந்துள்ளது. இதன் அடிப்படையில் மேலதிக விசாரணை முன்னெடுக்கப்பட வேண்டும் என குற்றப்புலனாய்வு திணைக்களம் தெரிவித்துள்ளது. இந்த சம்பவம் தொடர்பில் பாராளுமன்ற உறுப்பினர் காவிந்த ஜெயவர்தன மற்றும் மக்கள் போராட்ட இயக்கத்தின் உறுப்பினர்கள் தாக்கல் செய்த முறைப்பாடுகள் தொடர்பிலும் விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு வருவதாக குற்றப்புலனாய்வு திணைக்களம் நீதிமன்றத்தில் தெரிவித்தது. இந்த வழக்கு எதிர்வரும் ஜூலை மாதம் 26ஆம் தேதி விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட உள்ளது.
தொலைத்தொடர்பு ஒழுங்குபடுத்தல் திருத்த சட்டம் மூலம் இன்று பாராளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட்டது. இதேவேளை யுக்திய நடவடிக்கை என்ற போர்வையில் முன்னெடுக்கப்படும் சில சட்டவிரோத செயற்பாடுகள் தொடர்பில் ஆளும் கட்சியின் உறுப்பினர்கள் இருவர் பாராளுமன்றத்தில் இன்று கருத்து தெரிவித்தனர்.
විශේෂයෙන්ම මේ දිනවල යුක්තියේ මෙහෙයුම වැඩසටහන ක්‍රියාත්මක වෙනවා. ඒක ඉතාමත්ම හොඳයි.
விசேடமாக இந்நாட்களில் யுக்திய சுற்றி வளைப்பு முன்னெடுக்கப்படுகிறது. அது சிறந்த வேலை திட்டம். போலீஸ் மா அதிபருக்கும் விடயத்தோடு தொடர்புடைய அமைச்சருக்கும் அது தொடர்பில் நாம் நன்றி தெரிவிக்கிறோம். குருநாகல் மாவட்டத்தில் நாரம்பல போலீஸ் நிலையம் இருக்கிறது. நாரம்பல பகுதியில் உள்ள இளைஞர்கள் கைது செய்யப்படுகின்றனர். தற்போது வரை 11 இளைஞர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். இது தொடர்பில் போலீஸ் மா அதிபருடனும் குருநாகல் மாவட்டத்துக்கு பொறுப்பான சிரேஷ்ட பிரதி போலீஸ் மா அதிபரோடும் கலந்துரையாட முடியும். எனினும் இங்கு இருப்பவரிடம் கலந்துரையாட முடியாது. இந்த செயற்பாட்டை செய்ய வேண்டாம் என நேற்றும் இன்றும் சிரேஷ்ட பிரதி போலீஸ் மா அதிபரிடம் தெரிவித்தேன். எனினும் இன்று ஐவருக்கு எதிராக நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. அந்த பட்டியலில் பாடசாலை மாணவர் ஒருவரும் இருக்கிறார். உண்மையில் இது மிகவும் பாரதூரமான நிலைமையாகும். இது தொடர்பில் எவரும் கருத்து தெரிவிப்பதில்லை. அமரகீர்த்தி அத்துக்கோரல தாக்கப்பட்டு கொலை செய்யப்பட்டார். எனினும் இன்று அவருக்கு சென்று அனைவரும் மலர் தூவி அஞ்சலி செலுத்துகின்றனர். அன்று சிந்தித்திருந்தால் அவரை காப்பாற்றியிருக்கலாம் அல்லவா? யுக்திய சுற்றி வளைப்பு என்ற போர்வையில் குருநாகல் மாவட்டத்தில் உள்ள பல போலீஸ் நிலையங்களில் இவ்வாறான செயற்பாடுகள் முன்னெடுக்கப்படுகின்றன.
சிரேஷ்ட பிரதி போலீஸ் மா அதிபரின் உதவியாளர் ஒருவரே இந்த செயற்பாட்டை செய்கிறார். இது மிகவும் பாரதூரமான நிலைமை. நாரம்பல போலீசார் இதற்கு முன்னதாக அப்பாவி இளைஞர் ஒருவர் மீது துப்பாக்கிச் சூடு நடத்தி அவரை கொலை செய்தனர். அந்த இளைஞருக்கு இதுவரையில் நீதி பெற்றுக் கொடுக்கப்படவில்லை. இந்த போலீஸ் நிலையத்தில் உள்ள சகல போலீஸ் அதிகாரிகளுக்கும் இடமாற்றம் வழங்க வேண்டும். அவ்வாறில்லையாயின் இதனை தடுத்து நிறுத்த முடியாது. யுக்தியை சுற்றியழைப்பு சிறந்த திட்டம். எனினும் யுக்தி என்ற போர்வையில் அப்பாவி இளைஞர்கள் கைது செய்யப்படுகின்றனர். கிராமங்களில் உள்ள அப்பாவி பொதுமக்களும் கைது செய்யப்படுகின்றனர். அவர்கள் சிறையிலிருந்து போதைப் பொருட்காரர்களை போன்றே வெளியேறுகின்றனர்.
ආයේ නැවත උන් එන්නේ ආයේ හිරේ ඉඳන් එළියට එන්නේ කුඩුකාරයෝ විදියට.
ඒ සම්බන්ධයෙන් කොළඹ දිස්ත්‍රික්කයේත් ගරු කතානායකතුමා මේ කාරණය
கௌரவ சபாநாயகரே, இந்த கருத்து உண்மை. இன்று நாட்டின் பல மாவட்டங்களில் இவ்வாறே நடைபெறுகிறது. போலீசார் ஆயுதங்களை பயன்படுத்துகின்றனர். சட்டத்தரணிகள் அதற்கு எதிர்ப்பு தெரிவித்தால் சாணத்தில் பாலை ஊற்றியதை போன்ற நிலைமை உருவாகியுள்ளது. அது தொடர்பில் இந்த கௌரவ சபை நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கோரிக்கை விடுக்கின்றேன்.
ගෞරවනීය අවධානය යොමු කරන ලෙස ඉල්ලා සිටිනවා.
හරි, බොහොම ස්තුතියි.
அகுங்கல்ல மருதானை பகுதியில் இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டில் ஒருவர் உயிரிழந்துள்ளார்.
வீடொன்றுக்குள் நுழைந்த இனந்தெரியாத இருவர் துப்பாக்கிச் சூட்டை நடத்திவிட்டு தப்பிச் சென்றுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். துப்பாக்கிச் சூட்டுக்கு இலக்கான வீட்டின் உரிமையாளர் பலப்பிட்டிய வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டதன் பின்னர் உயிரிழந்துள்ளார். துப்பாக்கிச் சூட்டை மேற்கொண்டவர்கள் மோட்டார் சைக்கிள் இருக்கலாம் என போலீசார் தெரிவித்தனர்.
நாட்டின் எதிர்கால சந்ததிக்காக முன்னெடுக்கப்படும் LOLC வாழ்வின் சக்தி செயற்திட்டத்தின் மூன்றாம் கட்டத்தின் 9வது நாள் இன்றாகும்.
LOLC நிறுவனம் இந்த திட்டத்தை முன்னெடுக்கின்றது. 150க்கும் குறைவான மாணவர்கள் கல்வி பயிலும் பாடசாலைகளின் மாணவர்களுக்கு ஒரு வருட கற்றலுக்கு தேவையான அபியாச கோப்பிகளும் கற்றல் உபகரணங்களும் இந்த திட்டத்தினூடாக பகிர்ந்தளிக்கப்படுகின்றன. LOLC வாழ்வின் சக்தி செயற்திட்டம் மாத்தளை மாவட்டத்தின் கலேவெல கல்வி வலயத்தை மையப்படுத்தி இன்று முன்னெடுக்கப்பட்டது. இதன் கீழ் நிகுல பிபுல கனிஷ்ட வித்யாலயம், தேவராப்பொல கனிஷ்ட வித்யாலயம், கும்பலுழுவ